வணக்கம். மேசராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மேச ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது முதல் ராசி உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். சரி, இப்போ அவர் வந்து அக்டோபர் மாதத்தில் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசியில் வந்து இருக்கிறார். அதுவும் வந்து குருவுடைய பார்வையில் வந்து இருக்கிறார். இது வந்து ஒரு சிறப்பு. கடந்த மாதங்கள்லாம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு சனி பார்வையில் ஒரு சுபகிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருந்த உங்கள் ராசி அதிபதி வந்து இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏழாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால ஏழாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏழாம் இடம் தான் வந்து கலத்தரஸ்தானம்னு வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிங்கும்போது மேச ராசிக்காரங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் வந்து நல்ல ஒரு பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. இந்த வரன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். நீண்ட நாள் வந்து வரன் தேடிட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு அந்த வரன் வந்து நல்ல முறையில் வந்து அமையும். அப்புறம் மேசராசிக்காரங்க இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் வந்து அந்த திருமண பேச்செல்லாம் எடுப்பாங்க. நம்ம பையனுக்கோ இல்லை நம்ம பொண்ணுக்கோ வந்து இனிமேல் வந்து திருமண வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆரம்ப புள்ளி வந்து வைப்பாங்க. இது வந்து இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வந்து நடக்கும். அப்புறம் மேசராசிக்காரங்க ஆல்ரெடி திருமணமான மேசராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யூன்யம் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசி அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. தேவையில்லாத அந்த கோபத்தாபங்கள் வந்து எதுவுமே வந்து வராது. ஒரு நிதானத்தை கடைபிடிச்சி எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து இறங்குவீங்க. எப்பவுமே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலுமே ராசி அதிபதி வந்து ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு பலம், ஒரு மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். துணிஞ்சு முடிவெடுப்பீங்க. கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கூட்டாளிகள் வந்து கூட்டு தொழிலுக்காக வந்து கூட்டாளிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு அந்த கூட்டாளிகள் வந்து அமையிறது. ஆல்ரெடி கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுறது, நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து பெற்றுக் கொடுக்கும். ராசிக்கு மூன்றாம் அதிபதி ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அக்டோபர் மூணாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். எப்பவுமே வந்து செவ்வாய் பகவானுக்கும் புதனுக்கும் கொஞ்சம் ஆகாது. இருந்தாலுமே வந்து அவர் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால அறிவுக்கு அதிபதி கல்விக்கு அதிபதி அப்படிங்கிறதுனால அந்த குணங்கள் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. கல்வி சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், கம்ப்யூட்டர், பேப்பர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேப்பர், டாக்குமெண்ட்ஸு இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. முயற்சிகள் வந்து வெற்றி அடையுது. மூன்றாம் அதிபதி தான் வந்து முயற்சிகளை வந்து கொடுக்குறவர். அவர் ஜென்ம ராசி பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து அதிகமாக வந்து முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. பயணங்கள் வந்து போவீங்க. பயணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். முயற்சிகள் வந்து அதிகமாக எடுப்பீங்க. அண்டை வீட்டார்களுடைய சப்போர்ட் வந்து கிடைக்கும். ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும்னா அந்த மூன்றாம் அதிபதியுடைய தொடர்பு வரும்போது ஒருத்தங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு தனாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அக்டோபர் பத்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி விட்டு கன்னி ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். கன்னி ராசிக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகக்கூடிய சுக்கிர பகவான் வந்து அங்கே நீச்ச பலம் அடைவார். அப்படின்னாலுமே புதன் வந்து துலா ராசிக்கு வரும்போது பரிவர்த்தனை யோகத்தில் வந்து சுக்கிரன் வந்து பலமாயிருவார். அதாவது புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன் அப்படிங்கும்போது பரிவர்த்தனை யோகத்தில் வந்து அக்டோபர் பத்தாம் தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து பலம் அடைஞ்சிருவார். குடும்ப விஷயங்கள், தன விஷயங்கள் இதெல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. கடன் எதிர்பார்த்துட்டு இருக்கிற மேசராசிக்காரங்களுக்கு அந்த கடன் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் மேசராசிக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்து கன்னி ராசியை விட்டு துலா ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். துலா ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய சூரிய பகவான் வந்து இந்த இடத்துல நீச்ச பலம் அடைவார். இருந்தாலும் வந்து அங்கே வந்து புதனும் சுக்கிரனும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால சூரியன் வந்து பலமாக தான் இருப்பார். அவர் பலமாக இருந்து ஜென்ம ராசி பார்க்கறது சிறப்பு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்கள் ஜென்ம ராசி பார்க்கறது வந்து சிறப்பு தான். ஐந்தாம் அதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். தெய்வ அனுகிரகத்தை வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக பெற்று கொடுக்கும். மூன்று கிரகங்கள் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய துலா ராசியில் அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால மூன்று தன்மைகள் வந்து உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசி அதிபதி ராசி பார்க்கறது சிறப்பு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து ஜென்ம ராசி பார்க்கறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து புதனும் வந்து பார்க்குறார். மூன்று கிரகங்கள் வந்து பார்க்குறது. அந்த மூன்று கிரகங்களுமே வந்து குருவுடைய பார்வையை வாங்கி அவங்க ஜென்ம ராசி பார்க்கறது வந்து சிறப்பு. அக்டோபர் மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான பலன்கள் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நடக்கும். மேசராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால அந்நிய நபர்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட்டு இது எல்லாமே வந்து சிறப்பாக கிடைக்கும். மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பில் முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது தேவையில்லாத விரயம் வந்து ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அதனால நீங்களே வந்து ஏதாவது ஒரு சுப விரய செலவுகளாக வந்து ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு நல்லது. ஸோ மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி கோச்சார சந்திரன் வந்து அன்னைக்கு வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில் வந்து குரு பகவானோட இணைவில் வந்து பயணிப்பார். அப்படிங்கும்போது அந்த அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். அப்படிங்கும்போது அந்த ரெண்டு நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்காக வந்து பயன்படுத்திக்கங்க. அதுக்கப்புறம் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி அந்த ரெண்டு நாட்களும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார், குருவுடைய பார்வையை வந்து வாங்குவார். அப்படிங்கும்போது அந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி குருவுடைய பார்வையில் வந்து கோச்சார சந்திரன் பயணிக்கும் போது நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். அந்த ரெண்டு நாட்களை வந்து நல்ல முறையில் வந்து பயன்படுத்திக்கங்க. மேசராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் வந்து சஞ்சாரம் செய்வார். அப்படிங்கும்போது அன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்கும். அந்த ரெண்டு நாட்கள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. எப்போது அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அன்னைக்கு மட்டும் நீங்கள் தேவையில்லாமல் யாருக்கிட்டையாவது ஆர்கியூமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாமல் இருக்கிறது சிறப்பு. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு பார்க்கும்போது கிழக்கு திசை வந்து நல்ல ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கும். அதிர்ஷ்டமான கலர்னு பார்க்கும்போது ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பதாம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லப்படக்கூடிய முருகப்பெருமானை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகனையும் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து உங்களுக்கு வழங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அக்டோபர் மாத கிரக அமைப்புகளை பொறுத்தளவுக்கு மேசராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல சாதகமான அமைப்புலேயே வந்து கிரகங்கள் இருக்கிறதுனால அதிகப்படியான யோக பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான ரிஷப ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். ஜாதகம் வந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதிர்ஷ்ட பேர், அந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு லக்ன ரீதியாக வந்து எந்த கிரகங்கள் வந்து பலமாக இருக்குதோ அந்த கிரகத்துடைய கூட்டு எண் வர்ற மாதிரி வந்து ஒரு அதிர்ஷ்ட பேர் வந்து வைக்கலாம். அதுக்கு வந்து கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல்வி, அந்த குழந்தை வளர்ந்ததுக்கப்புறம் வந்து என்ன படிக்கும், படிப்பு வந்து நல்லா வருமா இல்லை வராதா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆறாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்ததுன்னா அடிமை வேலை வந்து பார்ப்பார். பத்தாம் பாவம் வந்து நல்லா வலிமையாக இருந்து தசாபுத்திகள் நல்லா இருந்ததுன்னா சொந்த தொழிலும் வந்து அந்த ஜாதகர் வந்து பண்ணுவார். அதுக்கப்புறம் வந்து காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காதல் திருமணம் ஏற்படுமா இல்லை காதல் பண்ணி ஏதாவது ஏமாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் வந்து ஜாதகத்தில் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனைவி வந்து எப்படி வரும், மனைவி வந்ததுக்கப்புறம் இவருக்கு யோகமா யோகம் இல்லையா, எந்த திசையிலேருந்து வரும், எப்படி வரும், கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஜாதகம் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் வந்து உடம்புல வந்து நோய் தொந்தரவுகள், ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து மெடிசன் எடுத்துகிட்டே இருப்பாங்க. தேவையில்லாமல் ஏதாவது உடம்புல வந்து சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இதையும் வந்து நம்ம ஜாதகம் பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும்.
ஆறாம் பாவம் வந்து ஒன்றாம் பாவ தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து வரும். அது எப்போ முடியும், என்ன இறை வழிபாடு பண்ணால் அந்த நோய் வந்து கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது தெளிவாக வந்து தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வழக்கு வருமா, வழக்கில் வந்து உங்களுக்கு வெற்றி ஏற்படுமா தோல்வி ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடன் கடன் பிரச்சனை வந்து நிறையா பேர் வந்து கடனில் வந்து இருக்கிறாங்க. இந்த ஆறாம் பாவம் வந்து அதிகமாக பலம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றாம் வீட்டில் இருக்கிற கிரகமோ இல்லை பதினொன்றாம் அதிபதியோ வந்து தசாபுத்திகள் நடக்கும்போது தான் வந்து அந்த கடன் வந்து படிப்படியாக அடையறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து நம்ம ஜாதகம் பார்த்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா கீழே தெரிகிற அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஜாதகத்துக்கு வந்து ஐநூறுரூவா வந்து நான் ஃபீஸ் வந்து வாங்குகிறேன். தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லுவேன். உங்களுடைய ரகசியங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பாதுகாக்கப்படும். நன்றி, வணக்கம்.